ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே அப்படின்னா கிராமியா அப்படின்னு அவங்களுடைய நேம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு எண்ணெய் நிறுவனம், ஓகேங்களா? ஸோ அங்கே தான் வந்துட்டு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. செக்கு மெஷின் ஆப்ரேட்டர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, லோட்மேன் கேட்டிருக்காங்க, ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க, தூய்மை பணியாளர் வந்து கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? சிறந்த மாத ஊதியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மதிய உணவு வழங்குறாங்க. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி, அதான் ESI, PF அந்த மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இயர்லி போனஸ்மே வந்துட்டு கொடுக்குறாங்க, ஓகேவா? இன்டர்வியூ என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் நடக்குது, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி டைமிங் காலையில் 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இன்டர்வியூ டைமிங் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே எடுத்துக்கிட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கே போய் அட்டன் பண்ணணும், கம்பெனி நேம் என்ன, அட்ரஸ் என்ன எல்லாம் கொடுத்துருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. ஃபுட்சால் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திருச்சி சென்னை பைபாஸ் ரோடு, சிறுகனூர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? திருச்சியில் தான் மண்ணச்சநல்லூர் அப்படின்னு சொல்லி டிகே தாலுகா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் உங்களால் டைரெக்டாக போக முடியல, மெயிலில் வந்துட்டு உங்களோட ரெஸ்யூம் சென்ட் பண்ணிவிடுங்க. hr@gramia.com அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இன்னும் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணி கேட்குறேன் அப்படின்னா 7094454434 அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.